Hello viewers, welcome back to Discover the World channel. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த பிஸியான வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்கும். நம்ம எந்தெந்த இடத்துக்குலாம் போனால் எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்கும்னு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைகள். கடற்கரைகளை வந்து அந்த அலை சத்தம், கப்பல், மேகம், இது எல்லாமே உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோஸ்ட்லி அங்கே போய் சுண்டல், ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாய் இது எல்லாமே சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மீன்கள் சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பனி பிரதேசம். இந்த இடம்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தாலும் அந்த டெம்பரேச்சருக்கு ஒரு சூடாக காஃபியோ மோமோஸோ சாப்பிட்டா அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐலாண்ட். பொதுவாக யாரெல்லாம் தனியாக இருக்க பிடிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த இடம் தான் பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிவர், அதாவது ஆறு. அந்த சத்தமும் அந்த தண்ணீரோட கிளியர்னஸும் உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மவுண்டைன். மவுண்டைன்லாம் மலைகள் மேலே இருந்து என்னோடய பேர் ரொம்ப கத்தி சொல்லி அதை எக்கோ அடிக்கிறப்ப இருக்கிற சுகமே தனி தான். எனக்கு மோஸ்ட்லி அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Heart from Discover the World. Thank you.